Hi, welcome back to our channel Aathika shorts.
Hi,
ரொம்ப நாள் ஆயிட்டு மக்களே live வந்து. ஸோ இன்னைக்கு எதுக்காக வந்தோம் அப்படின்னா ஒரு சூப்பர் மொமெண்ட்டு அப்படின்னா, இன்னைக்கு வந்து மார்த்தாண்டத்தில் பயங்கர மழையாக இருக்குது. ஸோ இந்த மழை காரணத்தினால சும்மா நேரம் போகாத இருந்தா அதனால அப்படியே ஒரு live வரலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு.
அம்மா, உங்க வீட்டுல நாய்க்குட்டி இருக்கு?
ஆமாம், ஒரு சூப்பர் அப்டேட்டும் இருக்குது. எங்கள் வீட்டில் ஒரு லேப்ரடர் நாய்க்குட்டியும் ஒரு பூனைக்குட்டியும் வாங்கியிருக்கோம்.
நாய்க்குட்டியும் பூனையும் ரெண்டு நாய்க்குட்டி வாங்கிட்டேன்.
அதுதான் இந்த வீடியோவில் மெயின். ம்
ஒரு நாய்க்குட்டி ஒரு பூனை.
ஒரு நாய்க்குட்டி ஒரு பூனை. ஸோ மக்களே அப்படியே பார்த்தீங்கன்னா வெளியில பயங்கர மழை
வெளியில பயங்கர மழை மக்களே.
இப்போதான் பெஞ்சு ஓஞ்சொடி கிடக்கு பார்த்தீங்களா? சரி, ரோடு போட்டுட்டாங்க எங்கள் ஏரியாவில். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இங்க இருந்து அங்கே வரைக்கும். ஸோ அதனால தான் மக்களை இன்னைக்கு வந்து இந்த live லாங் லாங் மந்த் ஆயிருச்சு. ஸோ அப்படியே நம்ம லைவை கண்டினியூ பண்ணுவோம். யாராச்சும் வராங்களான்னு பார்ப்போம்.
அம்மா, நான் ஒரு பாட்டு பாடட்டா?
ஆ பாடுங்க மக்களே.
நீ இருக்கிற உலக
மக்கள் ஸ்கூல்ல சொல்லி தந்த பாட்டு படிங்க.
என்ன பாட்டு?
ஸ்கூல்ல என்ன பாட்டு சொல்லி தந்தாங்க?
கரடி மாமா, கரடி மாமா, கரடி மாமா, எங்கே போறீங்க?
ஆ படிங்க.
காட்டு பக்கம் வீடு இருக்கு, அங்கே போறீங்க. கம்பளி சட்டை நல்லா இருக்கு, யார் தந்தாங்க? கடலுக்கு சுத்ததான் வேற யாருங்க?
Good good good. ஏய் சூப்பர் சூப்பர். ஒரு பாட்டு வெற்றிகரமா படிச்சுட்டா ஆதிகா. வேற என்ன பாட்டு சொல்லி தந்தாங்க?
வேற ரோலி போலி ரோலி போலி ரோலி போலி up up up, Roly poly roly poly down down down, roly poly roly poly left left, roly poly roly right right, roly poly roly poly in in, roly poly out out, roly poly roly poly floor floor, roly poly bus.
நான் சொல்லுங்க. ம் ம் Ah okay okay. பிள்ளை ரெண்டு பாட்டு வெற்றிகரமாக படிச்சிட்டா. இது வந்து நாங்கள் வந்து லைவ்ல ஏன் சும்மா இவ்வளோ எப்படி பாட வச்சு இது பண்ணுறேன் அப்படின்னா, ஃப்யூச்சரில் அவள் வீடியோவை அவள் பாப்பாலாம், நானும் இந்த மாதிரி படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாமே ஒரு மெமரிஸ்க்காண்டி மட்டும்தான். நார்மல் என்னோட கேலரிலையும் கேலரிலையுமே இருக்குது. பட் இருந்தாலும் அவளோட இது டேலண்ட்டை நம்ம சொல்லணும் இல்லையா, அதனால் போட்டிருக்கோம். வேற என்ன பாட்டு மக்களே?
வேற பத்து
இந்த ஒரு மாமா பைய தூக்கிட்டு வந்தாருன்னு ஒரு பாட்டு படிப்பியே.
தொந்தி மாமா வந்தாரா?
ஆ அதான்.
தொந்தி மாமா வந்தாரா? சாக்கு பைய எடுத்தாரா? தொப்பிய கலத்தி போட்டாரா? பரபர எங்கே நடந்தாரா? சந்தை பள்ளிக்கு சென்றாரா? சறுக்கி விழுந்து எழுந்தாரா?
Good good good, super super. அப்படியாங்க, சூப்பரா பாட்டு படிச்சிருக்கா மக்களே. மூணு பாட்டு படிச்சு வச்சிருக்கா. வீடியோ அண்ட் ஆடியோ குவாலிட்டி கொஞ்சம் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க மக்களே. தெரியாது, ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால live ல நிறைய பேர் வர்றது கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்படி இல்லைன்னா live ஐ நம்மளே க்ளோஸ் பண்ணிட்டு போகலாம், கடையை மூடிடுவோம். வேற என்ன விசேஷம்? வேற இனி வந்து அப்டேட்னா தீபாவளி தான் எல்லாருக்கும் வரப்போகுது, அப்படிதானே?
இன்னைக்கா?
ம் ம் அது அடுத்த மாதம்.
இன்னைக்கு அடுத்த மாசம்.
அதுக்கு முன்னே வேற என்ன வரும் அப்படின்னு நிறைய ஃபங்க்ஷன் இருக்கு. வேற என்ன பாட்டு மக்களே?
ரிங்க ரிங்க ரிங்கா ரிங்கா
ஆ படிங்க. ஆள் வர தட்டி நாங்கள் ரெண்டு பேரும் சன்சிங்கர் மாதிரி அப்படி பாட்டு படிச்சுட்டே இருப்போம்.
ரிங்கா ரிங்கா ரோசா பாக்கெட் ஃபுல்லா பாச.
வந்து ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.
அடுத்த அசா புசா ஆல் பஸ் டவுன்.
அஸ்ஸா. ம் ஓகே ஓகே. வேற?
வேற இவ்வளவுதான் சொல்லி தந்தாங்க.
ஆ இவ்வளோதான் அவங்க ஸ்கூல்ல சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ மக்கள் வந்து அதை மட்டும் படிச்சுட்டு அப்படியே ஆ அப்புறம் கதைலாம் சொல்லி தந்திருக்காங்க.
அடுத்து கதையெல்லாம் சொல்லி தந்தாங்க.
அப்புறம் நிறையா லெட்டர்ஸ் அந்த மாதிரி நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் அவங்க மனப்பாடம் பண்ணி இங்கே வீட்டில் வந்து ஒப்பிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வேற என்ன விசேஷம்? live ல பார்த்துட்டு இருக்கிறவங்க ஒரு கமெண்ட் பண்ணுங்க.
ஏம்மா என்ன என்ன தெரியல.
ம் ஒரு கமெண்ட் பண்ணுங்க, வீடியோ ஆடியோ குவாலிட்டி கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் வெளியில அந்த சவுண்டு தான் பயங்கரமா இருக்கு. அதாவது மழை சவுண்டு தான் பயங்கரமா இருக்கு. ம் யாரையுமே காணுமே அதிகாலை. நம்ம ஆள் இல்லாத கடையில டீ ஆத்துறீங்க டீ ஆத்துறீங்க நிறைய கமெண்ட் வரும்.
மழை நின்னா கடைக்கு போயிருக்கலாம்.
ஆமா, மழை நின்னா நாங்க கடைக்கு போறதா இருந்தோம்.
இப்ப நான் பயங்கரமா மழை பெய்யுதே.
அது சரியான மழையா இருக்கு. இப்படி இருக்கு மக்களே. வேற எந்த விசேஷம்?
சாப்பிட்டீங்களா? இனிதானா?
ஆ சாப்பிட்டீங்களா? நம்மளுக்கு தோணாதது கூட அவ கேக்குறா. live பார்த்துட்டு இருக்கிறவங்க ஒரு சின்ன கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நெட் மழை பெய்யுங்கிறனால நெட்டு வந்து ஸ்லோவா இருக்கும். மக்களுக்கு உறக்கமும் வந்துன்னு தோணுது. அப்படிதானா? ம் நெக்ஸ்ட் வேற என்ன விசேஷம் மக்களே? யாரையுமே காணும். என் ஃப்ரெண்ட்ஸு சொல்லிட்டு வந்திருந்தா கூட அவங்க கூட வந்திருப்பாங்கன்னு தோணுது.
சும்மா சடன் ஆயிட்டு தான் போட வந்தது. லாங் லாங் டேஸ் ஆயிடுச்சு அப்படின்ட்டு போட்டு பார்ப்போம் அப்படின்னு. ஈவினிங் வந்து ஒரு live வரணும்.
அம்மா, நான் ஒரு கதை சொல்றேன்.
ஆ சொல்லுங்க மக்களே.
ஒரு ஊர்ல ஒரு ஒரு ஊர்ல
சொல்லுங்க.
ஒரு ஊர்ல பேய் இருந்தான். அது நீளமான நகம் இருந்தான். எல்லாரும் கீறி விட்டுருச்சு. நீளமான மு முடி இருந்து அப்புறம் தலைகளெல்லாம் வெட்டி கா காத்துல பறக்க விட்டு.
என் மகன் வந்து எடுத்த உடனே பேய் கதைக்கு தான் போறா. ஸோ பேய்க்கு பயப்படுறவங்க இந்த கதையை கேட்க வராதீங்க. அடுத்த மக்களா.
வேற எந்த கதை தான் தெரியும்.
ஆ அந்த கதை தான் அவளுக்கு தெரியும். அதான் சொல்லி கொடுத்துருக்கு.
ஆனா குரங்கு கதை தான் டீச்சருக்கு தெரியும்.
ம் குரங்கு கதை தான் அவங்க டீச்சர் சொல்லி கொடுத்துருக்காங்க. பயங்கர இடி சவுண்டு கேக்குதான்னு தெரியல.
ஆமா மக்களே, இங்க பயங்கரமா இடி.
ம் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. சீக்கிரமா ஒரு டுவெண்ட்டி கே வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆமா. ஓ நீ அதாங்க வை.
காபி குடிச்சிங்களா மக்களே?
அப்புறம் ஆ காப்பி குடிங்க மக்களே. நல்லா கேப்பா, காப்பி குடிக்கலன்னா போட்டு தருவா பார்த்துக்கோங்க.
இங்க பயங்கரமா மழை.
எல்லா இன்ஃபர்மேஷன் தந்துருவா. ஓகே, இன்னைக்கு இந்த live ல வந்ததுக்கு மெயின் ரீசன் வந்து சும்மா.
என்ன மக்களே பண்றீங்க?
ஆமா, என்ன மக்களே பண்றீங்க? ஈவினிங் வந்து இன்னொரு live வரலாம் ஓகேங்களா அப்படின்னு நினைக்கிறேன்.
அதுக்கு மேலே போய் live எடுத்துக்கலாம்.
ஆமா, அவ மாடிக்கு போக சொல்ற அந்த மலையில.
வேற என்ன மக்களே பண்ணணும்?
வேற என்ன பண்ணணும்? எந்த மாதிரிப்பட்ட வீடியோஸ் போடலாம்? அதாவது காமெடி வீடியோஸா, ஒரு கண்டென்ட் ஏதாவது சொல்லுங்க மக்களே. அது மாதிரி நம்மளும் ட்ரை பண்ணி போடலாம். நம்ம சேனலை கூட கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணலாம். ஓகேவா? அப்படித்தானே மக்களே?
I love you.
Maximum இனி வந்து நாங்க
Download பண்ணீங்க.
மேக்ஸிமம் இனி நாங்களே கண்டென்ட் கிரியேட் பண்ணி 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 அப்படி வீடியோஸ் போடணும்னு ரொம்ப ஆசை. ஸோ அதே மாதிரி கூடிய சீக்கிரத்தில் பண்ணுவோம். ஏன்னா ஓரளவு கொஞ்சம் வந்துருச்சு, இனிதான் வருவாங்க.
என்னம்மா எல்லாரும் வரல?
So keep support Aathika shorts. ஓகேவா?
அதிகா.
ஓகே, நம்ம இந்த live இப்போதைக்கு முடிப்போமா? இனி நம்ம ஈவினிங் வருவோம்.
ஆ,
ஓகே ஓகே, பாய் மக்களே.
பாய் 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 மக்களே.